நார்மலாக நம்மளோட நர்சரி 1972ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் பல புதிய ரகங்களை கண்டுபிடிச்சு வெளியிடுறது தான் எல்என்டிசியோட ஒரே குறிக்கோள். ஆரம்பத்துல இருந்து பார்த்தீங்கன்னா என்னோட தந்தை கனகாம்பரம், அந்த சவுக்கை, அந்த மாதிரி ரகங்கள்ல வந்து கண்டுபிடிச்சு வெளியிட்டு இருக்கோம். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மிளகுன்னு எடுத்துக்கிட்டாலே பொதுவாக நம்மளுக்கு தோன்றது என்னன்னா, ஒரு மலை பிரதேசங்கள்ல மட்டும்தான் வரும், நம்ம சமவெளியில வருமா அப்படின்லாம் வந்து டவுட் நிறைய விவசாயிகளுக்கு இருந்துட்டு இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம எல்லா சமவெளியிலையும் வரும். ஹில் ஸ்டேஷன்ல எப்படி வந்து ஈல்டு கொடுக்குதோ அதே மாதிரி இங்கேயும் ஈல்டு கொடுக்குற மாதிரி பண்ணியாச்சு.
இதுதான் மிளகுலே வந்து லெமன் ஃப்ளேவர் மிளகு.
40 அடி 50 அடி போறதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் லேபர் ஓரியன்ட் இஷ்யூ அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால வந்து பறிக்கிறதுல அதிக சிரமம் ஏற்படும் விவசாயிகளுக்கு.
இது வரைக்கும் இந்த மாதிரி லெமன் ஃப்ளேவர் வந்து உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இதுதான் வந்து முதல் பதிவு.
அதெல்லாம் வந்து எப்படி தவிர்க்கலாம், அதனாலதான் வந்து 15 அடியே போதும்.
இதில் வந்து இலையிலையும் வந்து உங்களுக்கு அந்த லெமன் ஃப்ளேவர் வரும்.
கீழே இருந்து மேலே வரைக்கும் நம்மளுக்கு காய்கள் கொடுக்கறதுனால ஈல்டு வைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி புதிய ரகங்கள்லாம் நம்ம வெளியிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி அந்த காயை சாப்பிட்டாலும் லெமன் ஃப்ளேவர் வரும். அதை
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகுல வந்து நார்மலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு திரி தானே வருது. இந்த மாதிரி இல்லாமல் ஒரே மிளகு செடியில 2 திரிகள் வர மாதிரி, இன்னொரு ரகத்துல 3 வர மாதிரி, இன்னொரு ரகத்துல 4 5 அந்த மாதிரி வர மாதிரி அவங்களோட ஈல்டு வைஸ் ஈல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த வரிசையில பார்த்தீங்கன்னா லெமன் ஃப்ளேவர் மிளகு, அதாவது மிளகுன்னு எடுத்துக்கிட்டாலே எந்த ஒரு ஃப்ளேவருமே வராது. ஒரு அரோமா கிடைக்கும், காரத்தன்மை இருக்கிற ஒரு அரோமா கிடைக்குமே தவிர்த்து இலையிலையோ இல்லை மிளகுலையோ வந்து அந்த மிளகு ஸ்மெல் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது.
லெமன் ஃப்ளேவர், அதாவது இயற்கை மூலியமாக வந்து இந்த சகுதி.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க ரகத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை மூலம் முழுக்க முழுக்க சூரிய ஒளி மூலம் சடுதி மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அதில் அந்த இலையை பறித்து நம்ம மோந்து பார்த்தோம்னா லெமன் ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி அந்த மிளகை பறித்து நம்ம சாப்பிட்டோம்னாலும் லெமன் ஃப்ளேவர் கிடைக்கும். இது முழுக்க முழுக்க இயற்கை சூரிய ஒளி மூலயமா சருதி மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி சருதி மாற்றம் ஏற்படுறது வந்து கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்கும். என்ன ரீசன் கேட்டா நம்ம கிராஸ் பண்ணி ப்ரீட் பண்றோமோ இல்லை ரேடியேஷன் கொடுக்குறோமோ அந்த மாதிரி கொடுத்தோம்னா அது ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது வந்து மனிதர்கள் பண்றது. ஸோ இயற்கை மூலியமா நம்மளுக்கு எந்த நிகழ்வு ஏற்பட்டாலும் அது வந்து கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்கும். இந்த மாதிரி ரகங்களை வந்து நம்ம தேர்வு பண்ணியிருக்கோம். இப்போ அந்த தேர்வு பண்ண ரகத்தை வந்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி கூடிய சீக்கிரத்துல விவசாயிகளுக்கு கொடுக்கறது மூலியமா அவங்க பயிரிட்டு அவங்க பொருளாதாரத்துல அதிகமா லாபம் பெறலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி புதிய புதிய ரகங்கள்லாம் வந்து தேர்வு பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்றோம் இல்லையா, அந்த அறைகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்டா சூரிய ஒளி படாம இருக்கிறதுக்கு அங்க லைட்லாம் செட் பண்ணி அந்த லைட் மூலியமா அதுக்கான ரேடியேஷனை கொடுத்து குரோத்தை ஸ்பீடப் பண்றதுக்கான புதிய புதிய தொழில்நுட்பம்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் வந்து நிறைய உற்பத்தி பண்ணி நம்ம விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.